மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகாரிகளை நம்புகிறார்களே தவிர அரசியல்வாதிகளை நம்ப தயாராக இல்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வேளச்சேரி ஏஜிஎஸ் காலனி பகுதியில் ஆய்வு செய்த பிறகு அண்ணாமலை தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்கண்ணா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. காரணம், ஒரு முறை நம்ம சமாதானப்படுத்தலாம், ரெண்டு முறை சமாதானப்படுத்தலாம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஒரு முறையும் இதே மாதிரி ஒரு பெரிய வெள்ளத்தில் வந்து நீங்கள் சமாதானப்படுத்தினா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி மக்கள் வந்து பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. நீங்கள் சமாதானப்படுத்துறதெல்லாம் ஓகே சார், நாங்கள் என்ன நாலு நாள் ஒரு ஒரு வருஷம் இதே மாதிரி இருக்கணுமா அப்படின்னு. அதற்கு வந்து அடிப்படை தீர்வு மட்டும்தான் சாத்தியம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பால் இல்லை, தண்ணி இல்லை, பிஸ்கட் இல்லை, துணிமணிகள் இல்லை, அதெல்லாம் நம்ம கொடுக்குறது ஓகேங்கண்ணா, அதெல்லாம் டெம்பரரி தான். ஆனால் மக்கள் இன்னைக்கு தேவை வந்து அடிப்படையான ஒரு மாற்றம், நிரந்தரமான ஒரு மாற்றம். திரும்ப நாங்கள் இரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இது போல் ஒரு பெரும் மழையில் வெள்ளத்தில் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது என்கின்ற இது. ஸோ இந்த முறை வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இதற்கான அடிப்படை தீர்வு அவங்களுக்கு வேண்டும். அந்த காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் அவங்க விரும்பலை, மேல் நோட்டமாக நம்ம பேசக்கூடிய பதில்கள் அவங்க விரும்பலை. அடிப்படையாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நாற்பது ஆண்டுகளாக இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளாக இதெல்லாம் வெள்ளம் வராத பகுதி. இரண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்முடைய மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பிறகு இதே பிரச்சனைக்காகத்தான் நம்ம அமிர்த்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். Atal mission for rejuvenation and urban transformation அப்படின்னு, அம்ருத், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவங்க பேரில். குறிப்பாக அர்பன் சிட்டியை அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராம் வாட்டரும் ஸ்ட்ராம் வாட்டர் வெளியே போகிறதும் சீவேஜையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்முடைய நம்முடைய நோக்கம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்த திட்டத்தில் இன்றைக்கி த சென்னைக்கு மட்டுமே நான்காயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் அம்ருத் ஸ்கீமில். இந்த ஒரு திட்டத்தில் மட்டுமே சென்னைக்கு நான்காயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, கிட்டத்தட்ட ஏழு ஏழு எட்டு வருஷம் ஆகுது. அதன் பிறகு மாநில அரசு தன்னுடைய பங்குக்கு நாங்களும் இவ்வளோ செலவு செஞ்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ மக்கள் அன்னைக்கு கேட்குறாங்க, அது என்ன ஆச்சுங்கண்ணா, அது என்ன ஆச்சு? அதாவது போன வருஷத்தை விட குறைஞ்சதுன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம், தண்ணியே வராத பகுதிக்கு இந்த வருஷம் புதுசாக தண்ணி வருதுன்னா அடிப்படை தேவை மக்களுடைய முதல் விஷயம் ஃப்ரஸ்ட்ரேஷன். ரெண்டாவதுங்கன்னா, அஃப்கோர்ஸ் வரும்போது ஒரு சின்ன தம்பி சொன்னாரே, மூணு நாளாக படிக்காமல் இருக்கேன், போர்டு எக்ஸாம் வருது. இதெல்லாம் வந்து நிச்சயமாக அரசோட இந்த விஷயத்தில் நாங்கள் இருக்கோங்கண்ணா. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் பவர் கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு தண்ணி எடுக்கணும், ஏன்னா பவரில் எலக்ட்ர எலக்ட்ரிக்யூஷன் ஆகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அரசு அதிகாரிகள் எல்லா இடத்துக்கும் வேகமாக வர்றாங்க, தண்ணி எடுப்பதற்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. ரெஸ்கியூ பண்ண முடியாத இடத்துக்கு நாங்களும் அரசோடு இணைந்து போட் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு வாரத்துக்குள்ளே சரியாயிரும்னா, பட் சரியாகாத பிரச்சனை சென்னை இன்னைக்கு அரசியல்வாதிகளை நம்ப தயாராக இல்லை, அதிகாரிகளை நம்புகிறாங்க. அரசியல்வாதிகள் தன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று சென்னை நினைக்கிறது. நாற்பது ஆண்டு காலமாக அரசியல்வாதிகளுடைய பதில் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டே வந்தோம். ஆனால் இன்னைக்கு அடிப்படையான திட்டம் உங்ககிட்ட இல்லை, உங்களுடைய செயலின்மை காரணத்தினால நாங்கள் சஃபர் ஆகிறோம் அப்படின்னு சென்னை பேச ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு அரசியல்வாதிகள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், திட்டங்களை முறையாக கொண்டு வரணும், கரப்ஷன் இல்லாத திட்டங்கள் கிரவுண்ட் லெவலில் கொண்டு வரணும்.